உங்கள் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் லவட்டுமாக. சகோதர சகோதரிகளே, ஒரு பதிவு ஒன்று பார்த்தேன் நான். ரொம்ப மனசு சங்கடமாக இருந்துச்சு. அதாவது இவனுங்களுக்கு எவ்வளோ தண்டனை கொடுத்தாலும் சரி, அதாவது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் கொடுக்கக்கூடிய தண்டனைகள்லாம் வந்து அவங்களுக்கு சர்வசாதாரணம். இருந்தாலும் அந்த தண்டனைகளை கொடுத்தாலுமே இவனுங்க வந்து திருந்துற பாடா இல்லை. இந்த காட்சியை பாருங்க.
அடிக்கடி அடிக்கிறோம்.
നിന്റെ വീട്ടിൽ അമ്മയും പെങ്ങന്മാരും ഉണ്ടോടാ? ഉണ്ടോടാ നിന്റെ വീട്ടിൽ അമ്മയും പെങ്ങന്മാരും ഉണ്ടോടാ? നിന്റെ വീട്ടിൽ അമ്മയും പെങ്ങന്മാരും ഉണ്ടോ? ഉണ്ടോടാ? പറ്റി ഞാൻ ക്യാമറ കാണിക്കണോ? കാണിക്കണോ ക്യാമറയില്? നിനക്ക് എന്റെ അനിയത്തിനോട് തുറന്നോ? തുറന്നോടാ? വെള്ള കുപ്പായം വെള്ള ഉടുപ്പിട്ടോണ്ട് വന്ന് ഇവിടെ കോപ്പറം കാണിക്കല്ലേ? കാണിക്കല്ലേടാ നീ. നിനക്ക് കാണണോ? നിനക്ക് കാണണോ? തെളിവെടുത്ത് വെച്ചിട്ടാണ് ഞാൻ എടുക്കണേ സംസാരിക്കുന്നത്. അച്ഛന്റെ പ്രായമായി പോയി കേട്ടോ. ഇത്രയും കൊണ്ട് ഒതുക്കിക്കോ. ഞാൻ പറഞ്ഞേക്കാം, സൈക്കിളിനൊരു പരിധി ഉണ്ടാ. നീ കേറ്റി കേറ്റി എവിടെ കേറ്റി? നീ തുണി അഴിച്ചറിഞ്ഞോടാ നിനക്ക്? അഴിച്ചറിഞ്ഞോടാ നിനക്ക്? ചേട്ടനിപ്പോ ഇതൊരു കുഴപ്പം ശ്രദ്ധിച്ചില്ലേ? ഞങ്ങളെ ശ്രദ്ധിച്ചില്ലേ കേട്ടോ? ഏത് പബ്ലിക് ഫോം ആയാലും ഒരു സംസാരിക്കും രീതിയിൽ സംസാരിക്കണം. അല്ലെങ്കിൽ പെണ്ണുങ്ങൾ വെറും ഊച്ചാലികളായി പോകും കേട്ടോടാ. ഏ നീ എന്താ വിചാരിച്ചേ? വെറുതെ വീട്ടിൽ അഴിച്ചു വിട്ടേക്കുവാണെന്നോ? തന്റെ ഉണ്ടായിട്ട് തന്നെ എവിടെ സ്ഥലം പോണത്? സൈക്കിളിന് പരിധിയുണ്ട്. കൊറേ നേരായി. ഇത് കൈ മെത്തയാണോ അവിടെ വെക്കാനായിട്ട്? മെത്തയാണോ? നിന്റെ അമ്മയ്ക്കുണ്ടോ മെത്തയുണ്ടോ നിന്റെ അമ്മയ്ക്ക്? അതിന്റെ ഭാര്യയ്ക്കുണ്ടല്ലോ. നീ ഓരോരുത്തരെ കെട്ടി വീട്ടിൽ കൊണ്ട് വെച്ചിട്ടുണ്ടല്ലോ. ഉണ്ടാവും, ചെല്ല്. അല്ലെങ്കിൽ ഉഴിപ്പിക്ക് ചെന്ന് മെത്ത. സൈക്കിളിനൊരു പരിധിയുണ്ട് മോനെ, അത് തള്ളയാലും തന്തയാണെങ്കിലും. എന്ത് സോറി കാണിക്കേണ്ട? മേ കാണിച്ചിട്ട് സോറി ചോദിക്കുന്നോ? എടുത്ത് നിന്നെ വന്ന കനാലുണ്ടല്ലോ, വിട്ട് എറിയോ നിന്നെ വേണ്ടത് നീ കാണിക്കുന്ന പ്രവർത്തിക്ക്. ഇപ്പൊ ഞാനൊരു യൂട്യൂബറാ. ഞാൻ എത്ര വീഡിയോ ഇടട്ടെ, നീ അടിച്ചു നോക്ക. അന്ന അല്ലെന്ന് പ്ലേ ബട്ടൺ കിട്ടിയ ഒരു യൂട്യൂബ് ചാനലാ ഞാൻ. ഞാനിപ്പോ ലൈവ് ഇട്ട ലക്ഷക്കണക്കിനാണ് ലൈവിൽ വരുന്നത്. ഞാൻ എന്നാണ്.
ஒரு பதிமூணு பதினாலு வயசு மதிக்கத்தக்க ஒரு குழந்தைன்னு தான் சொல்லணும். இந்த குழந்தைய வந்து அவன் எங்க அவனுடைய கையெடுத்துட்டு போய் வைக்கிறான் பாருங்க. பாக்குறதுக்கே நம்மளுக்கு கூச்சமா இருக்கு. அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் டிராவல் பண்றாங்க. அந்த அக்கான்ற பெண்மணி இது எவ்வளோ நேரமா நடந்துட்டு இருக்குன்னு தெரியல. அந்த பெண் அவங்க அக்கா கிட்ட சொல்லி அவங்க அக்கா ஒரு ஆதாரத்தை ரெடி பண்ணுன்றதுக்காக வீடியோவாகவும் எடுத்து அதுக்கப்புறமா வந்து அடிக்கக்கூடிய காட்சி தான் நம்ம பாக்குறோம். அப்போ இது எவ்வளவு நேரமா இது நடந்துட்டு இருக்கு, அந்த பெண்ணு அந்த குழந்தை எவ்வளவு நேரமா சகிச்சிட்டு இருக்கான்னு தெரியல. ஆஹ் அதுக்கப்புறம் எந்திரிச்சு வந்து அவங்க அக்கா வந்து அடிக்கிறா. இதெல்லாம் வந்து போதுமானதாகவே கிடையாது. ஒரு தவறு செய்யறாங்கன்னா ஒரு கடுமையான அதுக்குண்டான தண்டனை இருந்தா மட்டும்தான் இது இதுக்கு ஒரு தீர்வு காண முடியுமே தவிர, இது இது வந்து எத்தனை இவங்களுக்கு எவ்வளோ தண்டனை கொடுத்தாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, இவனுங்க திரும்பி வந்து அதுதான் செய்யறானுங்க. அந்த தண்டனைகள் அவங்க தண்டனை அவங்களுக்கு கிடைச்சாலுமே வந்து அது ஒரு படிப்பினையா அவங்க எடுத்துக்க போறது கிடையாது. இதுல வந்து ஆஹ் என்னுடைய கருத்தா நான் என்ன சொல்றேன்னா, வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய ஒரு பா இப்போ நம்ம வெளிநாடு பார்த்தீங்கன்னா, அதாவது இஸ்லாமிய கட் இஸ்லாமிய நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு இஸ்லாமிய பெண் அப்படி சொல்றேன்ற மாதிரி எடுத்துக்காதீங்க. இஸ்லாமிய நாடுகள்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாலியல் வன்புணர்வு, பாலியல் சீண்டல்கள் செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் தண்டனை என்ன தெரியுங்களா? சின்ன குழந்தைய கூட நம்ம தொட்டு முத்தம் கொடுக்க முடியாது ஆண்கள். அந்த மாதிரி அவங்களுக்கு உண்டான தண்டனை எல்லாம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அந்த ஆண் உறுப்பையே வெட்டி எரிஞ்சிருவாங்க. இது வந்து தனியாவோ அந்த மாதிரிலாம் செய்ய மாட்டாங்க. அந்த நா அந்த வெள்ளிக்கிழமை அன்று அங்க ஒரு ஜமாத்தா எல்லாரும் எல்லாருமே வந்தாகணும். அங்க இருக்கிற பப்ளிக் எல்லாம் வந்து நின்று பார்க்கணும் அந்த தண்டனை எதுக்காக இது கொடுக்குறாங்கன்னா, அடுத்த பெண் பிள்ளைய வந்து யாரும் கை வைக்கிறதுக்காக பயப்படணும் அப்படிங்கிற காரணத்துக்காக அந்த நாட்டுல அப்படி ஒரு தண்ட அப்படி ஒரு தண்டனையை கொடுக்குறாங்க. அந்த ஒரு பயம்தான் இங்க இருந்து வெளிநாடுக்கு போறவங்க கூட அந்த காரியத்தை செய்யறது கிடையாது. அப்போ நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய எல்லா சட்டங்களுமே ஓகே தான். ஆனா இந்த ஒரு சட்டம் மட்டும் கண்டிப்பா மாறணுங்கிறதான் என்னுடைய எல்லா, அதாவது என்னுடைய இதுல ஒவ்வொரு தாய்மார்களுடைய அவங்களுடைய விருப்பமா இருக்கும். ஏன்னா தன் கஷ்டப்பட்டு பெத்தெடுத்து அந்த பிள்ளைங்களை வளர்த்து இந்த மிருகங்களுக்கு மத்தியில அந்த பெண் பிள்ளைய பாதுகாத்து என்ன சொல்றது, வர இருக்கிற காலகட்டத்துல சம்பாரிச்சு சாப்பிட்றதுக்காக இந்த விலைவாசியில ஓடி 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 உழைச்சிக்கிட்டு இருக்கும்போது பொம்பளை பிள்ளைங்களையும் கண்காணிப்பா பாத்துக்கணும். பொம் பொம்பளை பிள்ளைங்களுக்கும் நம்ம வந்து கவனத்தை செலுத்தணும். பொம்பளை பிள்ளைங்களுக்கும் நம்ம வந்து அந்த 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 தாட்ஸ் நம்ம எங்க இருக்காங்க ஏது இருக்காங்க இந்த கவனத்தெல்லாம் நம்ம வைக்கணும்னா எந்த மாதிரியான ஒரு ஒரு சம்பாதிக்கிறதா இல்லை இந்த பொம்பளை பசங்களுக்கு நம்ம வந்து எங்க போறாங்க இந்த கவனத்துல வைக்கிறதா, எந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல நம்ம மாட்டிட்டு இருக்கோம் பாருங்க. இது வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு காலங்காலமா. ஆனா இந்த சோசியல் மீடியான்ற ஒண்ணு, இந்த கேமரான்ற ஒண்ணு பொருத்தப்பட்டதுக்கு அப்புறமா தான் நிறைய தவறுகள் நம்மளுக்கு தெரிய வருது வெளிச்சத்துல. இப்ப சமீபத்துல கூட அந்த திருவள்ளூர்ல ஒரு ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து பத்து வயசு குழந்தை சிறுமியை வந்து கூட்டு போயிட்டு பாலியல் வன்புணர்வு செஞ்சான். அதை எல்லாரும் நீங்க பார்த்துருப்பீங்க வீடியோல. அவனை வந்து பிடிச்சிட்டாங்க, அரெஸ்ட் பண்ணிருக்காங்க, இதெல்லாம் நடக்குது, விசாரணை எல்லாம் நடக்குது. இருந்தாலும் அந்த மாநிலத்துல வந்து இது வந்து சகஜமா நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப அந்த மாநிலத்துல இருந்து இங்க வந்து செய்யறவனுக்கு அது வந்து பெருசா தெரியல.
அந்த மாநிலங்கள்ல எல்லாம் வந்து அது அதெல்லாம் சகஜமா. எத்தனை நீங்க யூடியூப்ல எல்லாம் எடுத்து பாருங்க, நிறைய அந்த வட மாநிலத்து பெண்களை வந்து அவ்வளோ அசிங்கமா அருவருக்க இருக்கிற தகம் விதமா அந்த பெண்களை வந்து அந்த அளவுக்கு பாலியல் வன்புணர்வு பொதுவாகவே செய்யறாங்க. அந்த வீடியோ எடுத்துலாம் போடுறாங்க. அப்போ அவனுக்கு வந்து அந்த நா அந்த அவனுடைய மாநிலத்துல வந்து அது பெரிய விஷயமா இல்லாதனாலதான் அவன் இங்க வந்து வேலையை காட்டியிருக்கான். அப்போ இதுக்கு கொடுக்கக்கூடிய தண்டனை எப்படி இருக்கணும்னா, அடுத்த ஒருத்த பொம்பளை புள்ளைய பார்க்கணும்னாலே பயப்படணும், தொடுறதுக்கு பயப்படணும். ஒரு பெண் பிள்ளை வெளிநாடுகள்லாம் நான் ஏன் இப்போ உதாரணமா சொல்றேன்னா, நீங்க நைட்டு பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு கூட நீங்க தனியா பெண்கள் போங்க, எந்த ஒரு பயம் கிடையாது, பாதுகாப்பா. இது வந்து என்னுடைய ஒரு வெளிநாட்டுல இருக்கக்கூடிய ஒரு சகோதரி, அவங்க சமீபத்துல வந்திருந்தாங்க, மாற்று சமூகத்தோட இருக்கக்கூடிய சகோதரி தான். அவங்க வந்து ரொம்ப பெருமையா பேசினாங்க. என்னன்னா, நான் ரொம்ப வந்து ரொம்ப இந்தியால இருக்கும்போது வந்து ரொம்ப த தனியாலாம் போக முடியாது, ரொம்ப வந்து பயந்துட்டு இருப்பேன் வெளியே போறதுக்கு. ஆனா இந்த நாட்டுல பன்னெண்டு மணி ஒரு மணிக்குனாலும் என் காரை எடுத்துட்டு நான் போயிட்டு வந்துருவேன், எனக்கு சிரமமே கிடையாது அப்படின்னு சொல்றாங்க. இதை நான் அந்த நாட்டை பெருமைப்படுத்துறதுக்காகவோ அப்படின்ற விதத்துல நான் சொல்லலை. இது வந்து பொதுவான எல்லா தாய்மார்களுக்கும் வந்து அந்த அந்த ஒரு பயம் வயித்தெரிச்சல்லாம் இருக்கும், ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி பண்ணிட்டானேன்னு சொல்லிட்டு. அந்த திருவள்ளூர்ல நடந்த அந்த விஷயத்துல ஒரு என்ன சொல்றது, அங்க நின்று பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த அங்க விஷயம் விசாரணை எல்லாம் நடந்துட்டு இருக்கு அந்த தாபால. இந்த போற வர வழியில நின்றுட்டு அந்த டிரைவர்ஸ் வர போறவங்க எல்லாம் கூட அந்த அந்த ஆளை பார்க்கணும், அவனை தாக்கணும் அப்படின்ற ஒரு கொலவெறியில இருக்காங்கன்னா அப்புறம் எல்லாருடைய மனசுல இருக்கிற குமுறல் தானே. அதுக்கு இந்த தண்டனை தான் சரியா இருக்கும்ன்றது தான் என்னுடைய இதுவா இருக்கு. பாருங்க சகோதர சகோதரிகளே, நம்ம பெண் பிள்ளைங்களை நம்ம வந்து சொல்லி கொடுத்து இந்த மாதிரி தைரியத்தை கொடுத்து வளர்க்கக்கூடிய ஒரு காலகட்டத்துல இருக்கோம். அதனால இவனுங்க என்ன பண்ணாலும் திரும்ப திருந்த போறது கிடையாது. நம்ம தான் நம்ம பெண் பிள்ளைங்களை வந்து ரொம்ப உஷாரா பார்த்துக்கணும். தயவு செய்து இந்த வீடியோ வந்து எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. எல்லாருக்கும் வந்து இந்த இந்த பதிவு வந்து முதல்ல ஷேர் பண்ணுங்க, எல்லாருக்கும் போய் சேரட்டும். முக்கியமாக வந்து பெண் பிள்ளைங்களை வந்து தனியாக வந்து அனுப்புறது கொஞ்சம் நம்ம பெற்றோர்கள் வந்து அனுப்புறீங்க, அதாவது கூட போயிட்டு கூட வர மாதிரியோ அல்லது அவங்க மேலே கவனம் வைக்கிற மாதிரியோ இல்லை தெரிஞ்ச நம்ம அப்படி அனுப்புறது தான் சேஃப்டி, சரிங்களா? ஸோ பெண் பிள்ளைங்களை தனியாக விடாதீங்க. இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். எனக்கு அந்த வீடியோ பார்த்தது ரொம்ப மனசு அப்படியே நொறுக்கி போட்ட மாதிரி இருக்கு. கண்ணுக்கு இந்த சம்பவம் மட்டும் என் கண்ணு முன்னாடி நடந்துருந்துச்சுன்னா அவன் நிலைமையே வேற ஆயிருக்கும். அவனை சும்மா விட்டுருக்க மாட்டேன் நான். அந்த பெண்மணி அடிச்சதோடு விட்டாங்க. இந்த மாதிரி என் கண் முன்னாடி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா அவன் அவனுடைய நிலைமையே வேறையா இருந்திருக்கும். ஏன்னா அவ்வளோ எனக்கு மனசு துடிக்குது அந்த வீடியோ பார்த்ததுலேருந்து. எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. நம்ம மணிப்பூரில் நடந்த இஷ்யூ இஷ்யூக்காக நிறைய பேசியிருக்கோம், நிறைய பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்புணர்வுக்காக நிறைய பேசியிருக்கோம். இருந்தாலுமே வந்து அது வந்து கேட்டுட்டு நம்ம வந்து பேசியிருக்கோம். இது வந்து நம்ம கண்ணுக்கு நேராக பார்க்குறோம், அப்படியே ரத்தம் கொதிக்குது. ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நானும் ஒரு பெண் பிள்ளையை வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப என்ன சொல்கிறது, எவ்வளோ வேலைகளுக்கு மத்தியிலையும் அரசியல், வீடு, சம வருமானம் சம்பாத்தியதுக்கெல்லாம் ந நடுவுலையும் என்னுடைய பெண் பிள்ளையை நான் வந்து ரொம்ப பாதுகாப்பாக எங்கே போனாலும் கூட போகிறது வர்றதுன்ற மாதிரி தான் நான் வந்து கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி எவ்வளோ வேலை இருந்தாலும் நம்மளுக்கு முதல்ல நம்மளுடைய குடும்பம், பெண் பெண் பிள்ளைகள் இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியம். அதனால் ரொம்ப கவனமாக இருங்க, சரிங்களா? நன்றி தோழர்களே.